ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK கைவசம் இருந்த ஒரு மோசமான சாதனையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலி ஆயிருச்சு. சென்னை கிரவுண்டில் ஒரு சைடு பா பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ரசிகர்களும் அதே மாதிரி கேகேஆர் ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா சீரப் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நம்ம CSK ரசிகர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணியுமே கூட பார்த்தீங்கன்னா SRH அணி வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. SRH அணி வந்து இந்த சீசனில் அவங்க அடிச்சு அடிக்கும், அவங்க வந்து குறிப்பாக கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக அவங்க அடிச்சு அடிக்கும் சம்பந்தமே இருக்காது. ஹெட் அபிஷேக் சர்மாலாம் மற்ற அணிகள் அப்படிங்கிறப்ப பொளந்து கட்டியிருப்பாங்க. பட் கேகேஆருக்கு அகைன்ஸ்டா அப்படிங்கிறப்ப படு சொதப்பெல்லாம் வந்து ஆடி இருக்காங்க. அவங்க இந்த ஓப்பனர்ஸ் வந்து சொதப்பினது தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தோல்விக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓப்பனர்ஸ் வந்து ஆரம்பத்திலே சொதப்ப சொதப்பினதுனால கிளாசன், மார்க்ராம் இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு ப்ரெஷர் வந்து பில்டப் ஆயிருச்சு. அவங்க வந்து ஆரம்பத்திலே உள்ள வந்துட்டாங்க. பவர் பிளே முடியறதுக்குள்ளாரே அவங்க உள்ள வந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கடைசி வரைக்கும் அவங்களால கேம் வந்து கொண்டு போக முடியல. ப்ரெஷர்னாலே பெரிய ஷாட் அடிக்க ட்ரை பண்ணி தான் பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபைனல் இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. பத்து புள்ளி மூணு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபைனலுமே வந்து பத்தொன்பதாவது ஓவர், இருபதாவது ஓவர் அப்படின்னு கடைசி வரைக்கும் போய் தான் முடிஞ்சிருக்கும். பட் இந்த ஃபைனல் தான் வந்து ஒரு பத்து ஓவர்லேயே வந்து முடிஞ்சிருக்கு. அதுலேயும் ஐபிஎல் ஃபைனலில் வந்து ரொம்ப கம்மியாக ரன்கள் அடித்த டீம் எது அப்படின்னா CSK தான் அந்த ஒரு மோசமான ரெக்கார்டை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து மும்பைக்கு அகேன்ஸ்டாக நூற்றி இருபத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. இதுதான் ஐபிஎல் ஃபைனலில் அடிக்கப்பட்ட ரொம்ப கம்மியான ஒரு ஸ்கோரு. ஒரு மோசமான ரெக்கார்டு CSK கைவசம் இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எஸ்ஆர் SRH வந்து நாங்கள் அந்த ரெக்கார்டு எடுத்துக்கிறோம், நீங்கள் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நூற்றி பதிமூணு ரன் மட்டும் அடிச்சு ஐபிஎல் ஃபைனலில் அடிக்கப்பட்ட ரொம்ப கம்மியான ரன்னு, கம்மியான டீம் அப்படிங்கிற ஒரு மோசமான ரெக்கார்டு இப்போ வந்து SRH பக்கம் வந்து போயிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு SRH வந்து தோத்துருந்தா கூட CSK ஃபேன்ஸ் வந்து அப்பாடா நம்ம கிட்ட இருந்த ஒரு மோசமான ரெக்கார்டு போச்சுடா அப்படிங்கிற மாதிரி சன்ரைசர்ஸ்க்கு வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. நன்றி.